புவியெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம்
4/8/2021 புதன்கிழமை.
இது தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆடி மாதம்
19ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 11:15 முதல் 12 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 3:49 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:12 வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிசம். சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுசம் நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன்,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் சந்திர பகவான் மாலை 4:42 வரை ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். பின்பு 9ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். இதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடிவடைவதால் உங்களுக்கு நல்ல இனிய நாளாக இன்றைய நாள் மாலை பொழுதில் அமையும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் காலை பொழுதில் உங்களுக்கு சற்று பொறுமை தேவை, நிதானித்து செயல்படுவது நல்லது. ஆனால் மாலை பொழுதில் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக அமையும். இன்றைய தினமும் காலை பகுதியில் நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். காலையும் மதியமும் சற்று நிதானித்து விழிப்புடன் செயல்படுவது நல்லது. மீண்டும் முக்கிய முடிவுகள் அல்லது பேச்சுவார்த்தைகளை நீங்கள் இன்று மாலையில் வைத்துக் கொள்வது சிறப்பு. இன்றைய தினம் நீங்கள் விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். உங்கள் உடல் நலனை மேம்படுத்த நீங்கள் இன்று மன உறுதி பெற தியானமும் யோகாவும் செய்ய துவங்குவது உங்கள் உடலுக்கு மனதிற்கு மேலும் வலுவை அமைத்து தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு முதலீடுகள் பெரும்பாலும் பயனுள்ளதாகவே இருக்கும். நல்ல லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களது பழைய முதலீடுகளின் மூலமாக நீங்கள் நல்ல லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எளிதில் முடியக்கூடிய காரியங்கள் கூட இன்று சற்று காலதாமதமாக வாய்ப்புகள் உள்ளது. எனவே உங்களது முக்கிய காரியங்களை இன்று மாலையில் வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். இன்றைய தினம் உங்களது விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். எனவே முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிடுங்கள். மற்ற செலவுகளை நாளை செய்துவிடுவது தள்ளி வைப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். முக்கியமான தவிர்க்க முடியாத செலவுகளை மட்டும் இன்று செய்வது நல்லது.
நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது உடன் இருப்பவர்கள், உங்களை சுற்றி இருப்பவர்கள் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு நல்ல புரிதலை இன்று ஏற்படுத்தும். அவர்களை பற்றி நீங்கள் இன்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான நாளாக இன்று உங்களுக்கு அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் அனுசரித்து செல்வது, உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை இன்று தரும். எனவே உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் இன்று சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சிறப்பாக அனுசரித்து செல்வதால் நீங்கள் நல்ல லாபங்களை பெற முடியும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை இன்று மாலை அல்லது நாளை வரை தள்ளி போடுவது மிகவும் சிறந்ததாக இருக்கும். இதனால் உங்களது பண விரயங்கள் தடுக்கப்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களது சேமிப்புகளையும் நீங்கள் இன்று கரைவதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். கட்டுப்பாட்டுடன் செலவுகள் செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை இன்று தரும். நிதிநிலையை கட்டுப்படுத்தும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள்.
மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.